ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன சமையல்னால், இன்றைக்கி வந்து ஒரு பொரியல் தான். இது வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ப்ரொக்கோலி வச்சு பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிள் இது. வெள்ளை சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், அது கலந்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுமாதிரி சப்பாத்தி, பூரி, தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், அது நல்லா அப்படியே ஒரு மாதிரி நெத்து நெத்தாக அந்த ப்ரொக்கோலி இருக்குது பாருங்கள். அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. இது வந்து நம்ம ஆஃபீஸ் போகும்போது கூட இதை நம்ம செஞ்சு எடுத்துக்கிட்டு சாதத்தில் கலந்து எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. ப்ரொக்கோலி நல்லா ஒரு பெரிய சைஸ் எடுத்துருக்கேன் பாருங்கள். இதை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி தொடச்சி வச்சுக்கிறேன் தண்ணி இல்லாமல். அதுக்கப்புறம் ஒரு பேன் வச்சு அதில் வந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு அதில் தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு வந்து நல்ல ஒரு கறி ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் வந்து பட்டை, லவங்கம், சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நான் வந்து கடுகு மட்டும்தான் போட்டு தாளிச்சிருக்கேன். நல்ல ஒரு பெரிய வெங்காயம் 2 சைஸ் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி அதையும் போட்டுட்டு, இஞ்சி பூண்டு நல்லா துருவி நான் போட்டிருக்கேன், பேஸ்ட்டு போல் துருவி போட்டு நல்லா வதக்கிறேன். வதக்கின பிறகு அந்த கண்ணாடி பதம் இருக்குது பார்த்திங்களா, அந்த டைமில் நல்ல ஒரு பெரிய தக்காளி நல்லா கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கிறேன். இப்போ வர்ற தக்காளிலாம் ஒரு மாதிரி கல் மாதிரி இருக்குது, நல்லா ஒரு வதக்கும் போதே சரியாக வந்து வதங்க மாட்டேன். அதனால தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். அந்த தக்காளியெலாம் நல்லா வந்து மசைஞ்சு வர்றதுக்கு நான் நல்லா வதக்கிட்ட பிறகு ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். 1.5 ஸ்பூன் வந்து நான் வந்து மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வந்து இதை வதக்கிறேன். வதக்கிட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்திங்களா, தண்ணி இல்லாமல் தொடச்சி நல்லா சுடு தண்ணியில் போட்டுட்டு ப்ரொக்கோலி எடுத்து கட் பண்ணி தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நல்லா போட்டுட்டு இதில் வந்து அந்த தண்டு இருக்குது பார்த்திங்களா, அந்த தண்டு வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். அந்த மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் சீவி எடுத்துகிட்டு இதை மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவும் சீக்கிரமாக வெந்துடும். இதை வந்து சிக்கன் தொக்கு பண்ணுறாங்க பார்த்திங்களா, ஊர்ப்பு, அதே மாதிரி இதையும் போட்டு அது கூட செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காலிஃப்ளவரோடைய தண்டியும் அதை மாதிரி சிக்கன் கூட போட்டு செய்யலாம், சிக்கன் மட்டனு. இல்லைன்னா தனியாகவும் பொரியல் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுக்கிறோம், ரொம்ப வந்து தண்ணி தெளிக்கக்கூடாது, ஊற்றிடக்கூடாது. தொக்கு மாதிரி இல்லாமல் அந்த லைட்டாக அந்த ப்ரொக்கோலி வேகிற அளவுக்கு லைட்டாக தண்ணி தெளித்து மூடி போட்டுருங்க. இது வந்து ரச சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து வெள்ளை சாதத்துலேயும் போட்டு நல்லா கலந்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பூரி, சப்பாத்தி, தோசை வந்து மசால் தோசை நம்ம சாப்பிட்றோம் பார்த்திங்களா, உருளைக்கிழங்கு நம்ம உள்ளே வந்து வச்சு வச்சு தருவோம். அதே மாதிரியே இந்த தொக்கு வந்து நம்ம உள்ளே வச்சு பொரியல் வச்சு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி போட்டிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.